எல்லாருக்கும், உலகத்தில் உள்ள என்னுடைய சீடர்களுக்கும், உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற இருபத்தி ஒம்போதாம் தேதி, அடுத்த மாதம் நவம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வருது. அது அன்னைக்கு ஆசிரமம் ஓப்பனிங் பண்ணுறதா இருக்கிறோம். ஆனால் இந்த ஜனங்க வந்து மக்கள் ஒரே டைமில் கூடுனா அது கவர்மெண்ட்டு இப்போ பிரச்சனையாக இருக்குது. இந்த கொரோனா பிரச்சனையால் ஒரே நேரத்தில் ஒரே நாளைக்கு கூட முடியாத இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டோன்னா சில மாற்றங்களை பண்ணியிருக்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது மூணு நாளும் உபதேசம் கொடுக்கப்படும். அந்த மூணு நாளைக்கு யார் யார் வரீங்கன்றத ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு பேருக்குள்ளே தான் வர முடியும். அந்த இரநூறு பேருக்குள்ளே முன்பதிவு பண்ணிக்கணும். பணம் கட்டி முன்பதிவு பண்ணி ஆயிரத்தி இரநூறுபா கட்டி முன்பதிவு பண்ணிக்கிறவங்க மட்டும் வாங்க, மற்றவங்க மறுநாள் வாங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் கூட்டம் கூடிச்சுன்னா இப்போ இந்த கொரோனா பிரச்சனையால் அப்புறம் ஏதாவது பிரச்சனைகள் வந்துடும். உங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும், எங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும். அது வரக்கூடாதுன்னா நீங்கள் தான் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். அதனால் முன்பதிவு கட்டாயம் பண்ணிக்கணுங்க மட்டும் வாங்க, மற்றவங்க தயவு செய்து வராதிங்க. ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா அப்புறம் எல்லாரும் ஒன்று கூடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த முன்பதிவு பண்ண வேண்டிய நம்பர் சொல்கிறேன். பேர் Thiyagu, double eight two five four five double four three two. இது ஒரு நம்பரு, இவர்கிட்ட முன்பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு number Sivakumar, double nine five two three zero double four five. இவங்க ரெண்டு பேருக்கிட்டவும் நீங்கள் ஒரு இரநூறு பேருக்குள்ள ஒரு நாளைக்கு முன்பதிவு பண்ணிக்கின்னு வந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் உபதேசம் உண்டு, சனிக்கிழமை உபதேசம் உண்டு, ஞாயிற்றுக்கிழமையும் உபதேசம் உண்டு. நன்றி, வணக்கம்.
சாய் தர்மா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகள் அவங்களுடைய ஸ்பீச்சை தான் நம்ம ஒவ்வொரு எபிசோட்லயும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கு நமக்காக சுவாமி அவர்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலகம் ஃபுல்லாக இருக்கிற என்னுடைய சீடர்களுக்கும், உலகம் ஃபுல்லாக இருக்கிற என்னுடைய பக்தர்களுக்கும் என்னுடைய சார்பிலையும் பிரம்மசூத்திர குழு ஆசிரம சார்பிலையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பில்டிங் கட்டுறதுக்காக ஒரு மூணு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொஞ்சம் காசு அனுப்பிச்சிங்க. இன்றைக்கி பில்டிங்கும் பூர்த்தி ஆகி போய் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அந்த அக்கௌண்ட் நம்பரை நெட்டில் இருந்து எடுத்துடுறேன். எடுத்துட்டு யாராவது காசு அனுப்பணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புங்க. மற்றவங்க நம்பர்லாம் இருக்காது, அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்காது. இன்னையோட எடுத்துருவேன். எடுத்துட்டு யாராவது காசு போடணும், கோவிலுக்கு கொடுக்கணும், ஆசிரமத்துக்கு கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட்டு அதுக்காக அனுப்புங்க. அந்த ட்ரஸ்டினுடைய நம்பரும் இடத்தையும் சொல்கிறோம். அந்த இதை நோட் பண்ணிக்கின்னு நீங்கள் இனிமேல் இது கொடுக்கலாம். போடணுன்னா விருப்பப்பட்டவங்க போடலாம். ஆனால் ஆஸ் மற்ற இவ்வளோ நாள் இருந்த நம்பரு ஆசிரம வேலை முடிஞ்சதால் அதை எடுத்துடுறோம். இனிமேல் அதை போடக்கூடாது, தவறாக போயிடும். அதனால் அதை எடுத்துடுறோம் இன்னையோட. இனிமேல் போடணும்னு யாராவது விருப்பப்பட்டால் பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புங்க.
பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட், வங்கி எண் ஆந்திரா ஆந்திரா வங்கி, account number one three five double one double one double zero double zero zero one three one, I F S C code A N D B double zero zero one three five one, M I C R code six double zero zero double one zero three six.
ஆசிரமம் கட்டி முடிச்சதுக்கு என்னப்பா யாரும் நன்றி சொல்லலையேன்னு நினைக்காதீங்க. இருபத்தி ஏழாம் தேதி ஆசிரமம் அன்னைக்கு தான் ஓப்பனிங்கு. அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்கிறதுன்னே தெரியல எனக்கு, நானே யோசித்துக்கின்னு இருக்கிறேன். அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆசிரம ஓப்பனிங்கில் உங்களுக்கு மீடியாவில் உங்கள் காசு அமிச்ச அத்தனை பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் உங்களுக்கு நன்றியை நான் தெரிவிச்சுப்பேன். அன்னைக்கு முழுமையாக நான் இதை பற்றி பேசுகிறேன்.
ஐயா, இப்ப வந்து தலைவிதிக்கும் ஒரு மனிதனுக்கு யதார்த்தமா நடக்கக்கூடிய மரணத்திற்கும் தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக தொடர்புமா.
ம்
தலைவிதி தான் ஒருத்தனுடைய மரணத்தை நிர்ணயிக்குது.
ம்
தலைவிதி தான் ஒருத்தன் ஓஹோன்னு வாழறதுக்கு நிர்ணயிக்குது.
ஓகே.
எல்லாமே விதி தான் வழிவகுக்குது. அந்த விதியினுடைய குழந்தை தான் மதி. அந்த மதி இடையில விளையாடும். ஆனால் ஒரு நாள் அந்த மதி போய் விதியில சே சேரும்போது மனுஷனுடைய வாழ்க்கை முடியும்.
ம் ம் அப்ப இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா யார்கிட்டயானு போய் நம்ம எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, உனக்கு இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு, அதனால உனக்கு இந்த பிரச்சனை வருது, நான் சரி பண்றேன் அப்படின்னு அதுக்கு ஏதானு வந்து பூஜைகள் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
யாராலையும் சரி பண்ணவே முடியாது. சரி பண்ணியிருந்தா உலகத்துல யாரும் துன்பப்படவே மாட்டான். இப்போ நான் வசதியா வாழறேன், ஆனா நாலு பேர் ஏழை இருக்கிறான். நான் போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், எப்பா நான் இப்படி வசதியாக இருக்கிறேன், பரவாயில்லைங்க, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது, உங்களுக்கு நல்ல இது ஒரு விதி இருக்குது, உங்களுக்கு கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகுது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. சரி, நாலு ஏழை கஷ்டப்படுறான், அப்போ அவனுக்கு சாதகமாக ஆக்கி கொடுக்கலாமே, முடியுமா? முடியாது. அப்போ நான் வசதியாக வாழறதுக்கு என் விதி, அவன் ஏழையா வாழறதுக்கு அவன் விதி, இது ரெண்டுக்கும் நடுவில் மதி விளையாடுது. அதனால விதியும் மதியும் சேர்ந்துதான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை தவிர யாராலையும் யார் வாழ்க்கையும் சரி பண்ண முடியாது. இப்போ இன்னைக்கு கோர்ட்ல போனீங்கன்னா சாதாரண மற்ற கேஸுங்களை விட வேற எது கேஸ் பண்டல் தான் ஜாஸ்தி இருக்குது இல்லையா? அப்போ இதெல்லாம் சரி பண்ணிடலாமே, யாராலையும் சரி பண்ண முடியலையே. பேசுறது நான் கூட நீ வந்து ஏதாவது உன் கஷ்டத்தை சொன்னீன்னா ஆறுதல், உன் மன ஆறுதலுக்கு நாலு வார்த்தை சொல்லுவேன். அதனால அது நிஜம் இல்லை. அதனால நீ படுற கஷ்டம் நீ பட்டுதான் ஆகணும், நான் அனுபவிக்கிற கஷ்டத்தை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுதான் விதி. விதின்னா முடிவுன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை.
ம் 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 ஓகே. இப்ப அடுத்து கோவில்ல வந்து இந்த ராஜகோபுரம் அப்படின்றது எல்லா கோவில்களையும் இருக்கு.
சரி,
அந்த மாதிரி ராஜகோபுரம் வைக்கிறதுக்கு என்ன பலன்? நம்ம அதை வந்து கும்புறதுனால நமக்கு என்ன பலன்?
கோபுரத்தை கும்பிட்டா கோடி புண்ணியம்னுவாங்க, குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியம்னுவாங்க.
ம் ம்
கோபுரம்ன்றதும் நீதான், குருன்றதும் நீதான். கோபுரம்னா உன் தலை. அதனால்தான் சொன்னான், ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளமொரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே. வாயே வாசப்படி, தலையே கோபுரம். கடவுள் கோயில் தெய்வம் எங்குதுன்னா உன் இதயத்தில் தாங்குது. வாய் தான் வாசப்படி, தலை தான் கோபுரம். இதை நீ பார்த்துட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம். இதை பார்க்க முடியாத ஆத்த போய் பார்த்துன்னுக்கிற, இவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி. இப்ப அடுத்து வந்து நவக்கிரகம். நவக்கிரகங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு பெயர்ச்சிகள் நடக்குது. அப்ப வந்து இந்த ஜாதகத்துல இருந்து அந்த ஜாதகம் அந்த ஜாதகம் அது தெரியல, சொல்றத நாம கேட்டுக்கிறோம்.
யார் பார்த்தது? யாருமா பார்த்தது பயிற்சி? இங்க இருந்து அந்த பக்கத்து வீட்டுக்கு போயிடுவாரு, பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுக்கு போயிடுவாரா? இது ஜோசியம் சொல்லிங்கிறான், நீ நம்பிக்கின்னுக்கிற. கற்பனைக்கெல்லாம் நம்ம காரணம் சொல்லக்கூடாது. ஆதியில வானசாஸ்திரம்னு எழுதணும். இந்த கிரகங்கள் மாறுதல் எப்படி மாறுது, எந்த திசையில மாறுது, அதை பார்த்து எழுதணும். இப்ப வந்து இது மனுஷனுக்கெல்லாம் எழுத முடியாது, அது கிரகத்துக்கு, மனுஷனுக்கு எழுத முடியாது. அந்த கிரகங்கள் இன்னைக்கு எப்படி இருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி மனிதனுடைய வாழ்வுடான்னா அதுதான் இன்னைக்கு நடந்துங்குது. மனுஷன் கொடூரமா ஆக ஆக இயற்கையும் கொடூரமா மாறிக்கினுக்குது. ஆனா உன் வாழ்க்கையை மாத்திட முடியாது, யாராலையும் மாத்த முடியாது. உலகத்துல எல்லா ஜோசியனும் சேர்ந்து ஒரு ஏழை கூட இல்லாத ஆக்கிடலாம் முடியுமா? முடியாது. ஏன்னா ஜோசியனே அந்த தொழில் செய்யறது பொழப்புக்கு தான். இல்லைன்னா அவனுக்கு ஏன் அந்த தொழில்? அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்யற மாதிரி அவன் ஜோசியும் ஒரு தொழில்.
அப்ப நவக்கிரகங்கள்னா நீங்க என்ன சொல்வீங்க?
நீ தான் நவகிரகம். ஒன்பது நவ துவாரங்கள் தான் நவகிரகம். மனித உடம்புல ஒன்பது நவ துவாரங்கள் இருக்குது. அந்த நவ துவாரங்கள் தான் நவம்னா ஒன்பது துவாரங்கள், ஒன்பது ஓட்டை. அந்த ஒன்பது ஓட்டைகள் தான் நவகிரகம். இது உன்னோட இந்த ஒன்பதுக்கும் ஒவ்வொரு காத்துக்கள் இருக்குது. அந்த காத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த உபாதைகளும் சீராகவும் இருக்கும். அப்போ இது பாதிப்பு வரும்போது நவகிரக கோயிலை சுத்தணும் போது உன் எண்ணங்கள் சீர்படும், இந்த நவதுவாரம் சரியாகும். அதுக்காக நவகிரக கோயிலை சுத்துன்னா அங்க இருக்கிற கல்லு உன்னை சுத்தம் பண்ணிட்டது வைத்தியரா அது டாக்டரா அது?
இது அறியாமையில ஆதியில பண்ணதெல்லாம் இப்ப பண்ணின்னு இருக்கிறான். காலங்கள் மாறி போச்சு. அவசர உலகம், பணம் தேடுற உலகம். இங்க போய் நவகிரக பூஜை பண்ணியிருந்தான்னா அடுத்த நாளுக்கு பட்னியா இருக்கணும் நான். அந்த மாதிரி நிலைமையில இருக்குது உலகம். அதனால ஓடி உழைங்க. நீங்க பத்து ரூபாய் எடுத்து வச்சுங்க, அஞ்சு ரூபாய் அடுத்தவனுக்கு தர்மம் பண்ணுங்க, அதுவே நவகிரக புண்ணியம் பூஜை.
இப்ப தியானம் அப்படின்னு பண்றதுனால நமக்கு வந்து சக்தி எதுவும் கூடும் அப்படின்னு தானே இருக்கா?
ஒன்னும் கூடாதுமா, இருக்கிற சத்தும் கூடுமா.
அப்ப தியானம் பண்றதே வேஸ்டா?
ஆமா, தியானம் பண்ணினா இருக்கிற சத்தும் போயிடும். பட் நான் பத்தியா தோலெல்லாம் ஆடுது பத்தியா, தியானம் பண்ணி பண்ணி தான் ஆடுது. இல்லைன்னா கருங்கல் மாதிரி இருந்தேன் நான். ஏன்னா நீ சாதாரணமா ஆடை துண்ணுவ, மாடை துண்ணுவ, கோழியை துண்ணுவ, கொக்கு துண்ணுவ, நாய் துண்ணுவ, நரி துண்ணுவ, எல்லாம் துண்டு அதுங்க மாதிரியே உறுதியா இருந்த. தியானம் பண்ண போனா இதெல்லாம் துண்ணக்கூடாது, அப்பவும் உடம்பு ஆடி போயிடும். அதனால தியானம் பண்ணீங்கன்னா உடம்பு உருவி போடுமே தவிர பலம் ஏற்படாது.
ஆனா மனசு ரீதியா மனசு ரீதியாவும் பலம் கிடைக்காதுன்னு சொல்றீங்களா?
ஒண்ணு மனசுக்கு பலத்தை உண்டாக்குறதும் அதை பலவீனம் ஆக்குறதும் நீயேமா. எண்ணங்களை ஊறுபட்ட எண்ணங்களை அதை சேர்த்தீங்கன்னா அது பலவீனம் அடையும். எந்த எண்ணமும் இல்லாத நான் இருக்கிற என் உழைப்பு இருக்குதுன்னு இருந்தீங்கன்னா பலம் அடையும். அதனால மனம் பலம் அடையிறதும் பலவீனம் ஆகட்டும் உன் கையில் தாங்கிறத தவிர நீ எந்த செயலால வந்துடாது.
அப்ப யோகிகள்னா யாரு? இப்ப அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தியானம் பண்ணி.
அவங்க உலக விஷயத்தை விட்டவங்கம்மா. நீ உலகத்தோட வாழணும், ஆசை அளவு மீறி இருக்குது உனக்கு. நாலு வீடு கட்டணும், ஒன்பது கடை வைக்கணும், பதிமூணு சினிமாவில நடிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்போது யோகி ஒன்னி நீ ஒன்னாவியா? அவன் உலகத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டான். அதனால யோகியை நம்ம கூட சேர்க்கக்கூடாது. அவன் உலக பற்றை இழந்து போறவன். அதனால்தான் சொன்னான், துன்பம் எப்ப வருதுன்னா ஆசை படப்பட துன்பம் வரும்னா, இன்பம் எப்ப வருதுன்னா ஆசை விட விட இன்பம் வருதுன்னா. அதனால சொன்னான், அருமையின் அருமையின் ஆசை அருமேன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். ஆசை பட பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனா. அதனால மனுஷனுடைய மனசுல ஏற்படுற விளைவு தான் அவனுடைய வாழ்க்கையினுடைய விளைவு. ஆசையை வளர்க்க வளர்க்க துன்பம் வரும். இப்போ ஒரு கடை வைக்கிறோம், என்ன ஐடியா பண்றோம், ஒரு ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் போட்டு அந்த கடையை எடுத்துட்டோம்னா நமக்கு மாசம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வைக்கிறோம். அந்த கடை வியாபாரமா ஆகாம ரெண்டு லட்ச ரூபாய் அழிஞ்சிருந்தா என்ன ஆகும்? துன்பம் வந்துடும். ஐயோ எந்ததும் போச்சாடா நொல்லக நான் ஆயிடுவோம். அப்போ இதுக்கு அடிப்படை எது? ஆசை. ஆசையால தான் உருவாகிறதும் அழியிறதும் ரெண்டும் ஆசையை தான் காரணம். அந்த ஆசையை குறைச்சோம்னா ஆனந்தமா இருக்கலாம். எது வேணுமோ நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
இப்ப அடுத்தது வந்து குழந்தை குழந்தைகள் பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சில குழந்தைகள் வந்து படிப்பு ரீதியா வந்து ரொம்ப ரொம்ப வந்து மந்தமா இருப்பாங்க.
சரி,
அதுக்கு வந்து பெற்றோர்கள் ஆகட்டும் இல்லைன்னா பிள்ளைகளை கூட இன்சிஸ்ட் பண்ணி நீ இங்க போ இங்க போ இங்க வந்து என் கூட வா, விளக்கு ஏத்து, உனக்கு வந்து படிப்பு வரும், ஞாபக சக்தி வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. இதற்கு என்ன தொடர்பு இருக்கு?
இதெல்லாம் எங்க போனாலும் படிப்பு வராது.
ஆஹ்
அதே நேரத்தில் எங்கேயுமே போகலனாலும் படிக்கிற குழந்தை படிக்கும். ஏன்னா தாயும் தகப்பனும் அதுக்கு காரணமே இல்லை. உடல் தான் தாய்தும் தகப்பந்தும். உள்ளகிற பொருள் தாய்தும் இல்லை தகப்பந்தும் இல்லை, அது கடவுள்து. அது முதல் பிறவியில என்னவா இருந்ததோ இந்த உடலுக்குள்ள பூந்த உடனே அது அதை தான் செய்யும். இப்போ ஒரு டிவியில பார்த்திருப்பீங்க, ஒரு மூணு வயசு குழந்தை டிவியில உட்கார வச்சு டிவிக்கார தலை கீழே திருக்குறளை மாத்தி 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 கேட்கறான் சொல்லுது. நம்மளால சொல்ல முடியுமா? ஏன் அந்த குழந்தைக்கு மட்டும் எப்படி தெரியுது? அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. காரணம் என்னன்னா அதுக்குள்ள இருக்கிற பொருள் முன்னாடி அதை எல்லாத்தையும் அறிஞ்சது. இப்பவும் அதை தொடர்ந்து சொல்லுது. நான் முன்னையே மக்கா இருந்திருந்தா ஒன்னாம் கிளாஸ் கூட இப்ப மாதிரி அடுத்த பிரிவில் நான் என்ன பண்ண முடியும்? படிக்க முடியுமா? படிப்பு அறிவே இல்லை எனக்கு. அப்ப நான் எங்க அடுத்த பிரிவில் படிக்கிறது? அப்பா அம்மா போட்டு புழக்க வேண்டிய அடிப்பாங்க என்ன. ஆனா எனக்கு படிப்பு வராது. காரணம் நான் இந்த பிரிவில் படிக்கல. இப்ப படிச்சு பெரிய அறிவாளியா இருந்தேன்னா நான் செத்துருந்தா இன்னொரு உடல் எத்தனா நல்லா படிப்பேன். இதுக்கு காரணம் குழந்தையே தவிர தாய் தகப்பன் காரணமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க தாய் தப்பு தாய் தப்பனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரே தாய் தப்பனுக்கு ரெண்டு குழந்தை பிறகுது. ஒரு குழந்தை நல்லா படிக்குது, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கே போக மாட்டேங்குது. அதுக்கு தாய் தகப்பன் என்ன பண்ணுவான்? போகக்கூடாதுன்னா பெத்துக்கணும், இல்ல போனா பெத்துக்கணும். இது அறியாமையில பேசுற விஷயம். அதனுடைய விதி என்னவோ அதான் முடிவு.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.